தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். இன்னைக்கு இன்னைக்குன்ற சொல்லதை விட நேத்து இந்தியால எடப்பாடியார் கர்ஜனை செஞ்சிருக்கிறாரு. என்ன பொன்விழா கண்ட கட்சி அதிமுக, எங்களை யாரும் கலையபரம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்கிறாரு. இது யாரை நோக்கி அவர் பேசியிருக்கிறார், எப்படி பாக்குறீங்க இதை?
நிச்சயமா அவர் என்னன்னா, அவரு அதிமுக வலுவிழந்திருக்குன்ற ஒரு ஒரு நரேஷன் செட் ஆயிட்டு இருக்கு பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல அப்படிங்கிறத அவர் உணர்றாரு. அதனால அவர் வந்து இப்ப ஒரு ரியாக்ட் பண்ணணும், ஒரு பவர்ஃபுல்லா ரியாக்ட் பண்ணணுங்கிற நிலைமையில தான் அதை வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்க இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல இன்னுமே வந்து அந்த திராவிட கருத்தியல் சார்ந்தவங்க நிறைய பேர் இன்னும் உயிர்ப்போட இருக்காங்க. அவங்க வந்து அதிமுக வலுவா இருக்கணும்னு நினைக்கிற ஆட்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பாஜகவை வந்து ஒதுக்கிட்டு நீங்க இன்னுமே வந்து மத்த அவங்க என்ன நினைக்கிறாங்க, திமுக அதிமுகன்ற ரெண்டு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து தமிழ்நாட்டுல உருவாயிருக்கு. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள நம்ம புதிய ரத்தம் பாய்ச்சிக்கிட்டே நம்ம அந்த அந்த கொள்கைகளை வச்சுட்டு அப்படியே கரெக்டா இந்த இந்த ஆஹ் ஒரு செட்டப் அப்படியே கொண்டு போயிடலாங்கிறதுல நிறைய ஒரு எண்ணத்துல இருக்காங்க. அதனாலதான் அதிமுகவை இன்னும் சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இருக்காங்க. அவங்க என்ன அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க பாஜகவை விட்டுட்டு மிச்சத்தை ஒரு அலைன்ஸை நீங்க பண்ணுங்க, நீங்க பாஜகவை உங்களை கன்சியூம் பண்ண விடாதீங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அவங்க பாக்குறாங்க. உங்களுக்கு அதுதான் கிளீனா நமக்கு தெரியுது. அதை பார்க்கும்போதே இந்த திராவிட கழகம் சார்ந்தவங்க எல்லாம் வந்து அதிமுக இன்னும் நான் சரியா இருக்கணும், ஆனா பாஜக வந்து உங்களை விழுங்குது, நீங்க stalin வந்து அடிமை ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் வந்து ஆன்டி பொலிட்டிக்ஸ் பண்றாரு, அவர் அப்படிதான் பேசி ஆகணும்.
ம் ம்
ஆனா அந்த அவரை தவிர மத்தவங்க இருக்கவங்க என்ன பேசுறாங்கன்னா, B J P is consuming A D M K, அதுதான் பாக்குறாங்க. அதை வந்து சூப்பரா பண்ணவர் யாரு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் வந்து நான் ஏன் அவர்கிட்ட நமக்கு விமர்சனங்களும் இருக்கு, ஆனா அவர்கிட்ட நான் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா பாக்குறது என்ன அப்படின்னா, அவரு ஒரு முடிவு எடுத்துட்டாரு, இந்த ரெண்டு கட்சிகளையும் மாற்றுன்னு சொன்னாதான் நம்ம வளர முடியும்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அது யாரை பார்த்து எடுக்கிறாரு அப்படின்னா seeman அவர்களை பார்த்து எடுக்கிறாரு.
ம்
நீங்க வந்து பாக்குறாரு, விஜயகாந்த் அவர்களை பாக்குறாரு, திருமாவளவன் அவர்களை பாக்குறாரு, ராமதாஸ் அவர்களை பாக்குறாரு. இவங்களை யாரை பார்த்தாலும் வந்து எல்லாரும் கூட்டணி வச்சு அப்படியே தேங்கிட்டாங்க. எந்த எந்த பெர்சன்டேஜ்ல கூட்டணி வச்சாங்களோ ஒண்ணு அது கீழே போயிருக்காங்க, இல்லைன்னா அதே இடத்துல தங்கியிருக்காங்க. ஆனா seeman அவர்கள் மட்டும்தான் இந்த ரெண்டு பேர் கூடயும் கூட்டணி வைக்காம வளர்ந்துகிட்டே இருக்காங்கன்ற ஒரு விஷயத்த பாக்குறாரு. இது அவரே நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு.
ம்
இந்த மாதிரி அவர் நிலைப்பாடு மாத்தாம நிக்கிறாரு, அவர் வந்து ஓட்டு காசு கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அரசியல் ரீதியா பல விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அப்படி பண்ணாதான்
முக்கியமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அவரோட அந்த கட்சி சின்னத்தையே இல்ல புடுங்கிட்டாங்க.
ஆமா, அவரு
கடைசியில வந்து மைக் சின்னத்தை வச்சு இல்ல அவர் ஒண்ணு ஒண்ணுமே இல்லாம லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான்.
ஆமா, அவர் அவரு அவர் என்ன ப்ரூவ் பண்ணிட்டு வர்றாரு அப்படின்னா, நீ இப்ப இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி நீ வந்து உன் சின்னமோ இல்ல வந்து உன்னுடைய கொள்கையை கொண்டு போய் சேர்க்கிறதோ ஒரு பிரச்சனை, ஒரு மேட்டருமே இல்லை, அதை அப்படியே வந்து ஈஸியா கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படிங்கிறத வந்து நீங்க இந்த மாதிரி அதிமுக திமுக மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பெருசா ஒரு கட்டமைப்பு களத்துல வேலை செய்யறதுக்கு அவ்வளவு ஆட்கள் அந்த மாதிரிலாம் தேவையில்லை, இப்படியும் வளரலாங்கிற ஒரு ரோட் மேப்பா அவர் காட்டுறாரு. இதுவும் சாத்தியங்கிற ஒரு விஷயத்த காட்டுறாரு.
ம்.
அதை அண்ணாமலையும் பாக்குறாரு.
ம்.
உங்களுக்கு அண்ணாமலை என்ன பண்றாரு, அவரு அவருக்கு இருக்கக்கூடிய குறைபாடு என்னன்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த அளவுக்கு பொருளாதார வலிமை இல்லைங்கிறதுனால அவரால் பெரிய அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியல, பெரிய கூட்டம் சேர்க்க முடியல, பெரிய அளவுக்கு மீடியாக்கள்ல வந்து பே பண்ணி அவங்கள வந்து டெலிகாஸ்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி பெரிய பொருளாதாரம் இல்லாதனால அவருக்கு அந்த அளவுக்கு ரீச் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. ஆனா அந்த பொருள் அவர் ஈட்டிடுறாரு, அண்ணாமலை அவர்கள் ஈட்டி. அது எந்த எந்த ஒரு ஒரு பாணியில ஈட்டுறாரு அப்படின்னா, இந்த நீங்க திமுக அதிமுக என்ன பாணியில ஈட்டுறீங்களோ அதே பாணியில அண்ணாமலை ஈட்டி அந்த கட்சி வளர்ச்சியை பயன்படுத்துறாரு. அதனாலேயே அவர் கிராமம் வரைக்கும் அதை போய் சேர்ந்தாரு. நீங்க அந்த உள்ளாட்சி தேர்தல் நடந்ததுல அதுல எல்லாம் எந்த அளவுக்கு பொருள் செலவு பண்ணப்பட்டதுங்கிறதெல்லாம் வந்து நீங்க அது நீங்க பழைய காட்சிகள்லாம் போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல உள்ள அரசியல் நிகழ்வுகள், அந்த நேரத்துல பேசப்பட்ட விமர்சனங்கள்லாம் நீங்க பார்த்தாலே பெரிய பொருள் செலவுலதான் வந்து அண்ணாமலை அவர்கள் களத்தை சந்திக்கும் போது பெரிய பொருள் செலவு செய்யப்படுகிறது. நீங்க களத்துல திமுக அதிமுகக்கு வந்து என்ன ஒரு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே முக்கியத்துவத்தை நீங்க அண்ணாமலைக்கும் கொடுத்து ஆக வேண்டிய இடத்துல அவர் வந்துட்டாரு உங்களுக்கு.
ம்.
சோ அந்த அளவுக்கு வந்ததுனால அவரால் கிரவுண்ட்ல பெரிய அளவு கிரௌட மொபிலைஸ் பண்ண முடிஞ்சது. இப்பதான் பாக்குறாங்க அமித்ஷா அவர்கள் இப்ப என்ன உணர்றாரு அப்படின்னா, ஒருவேளை அண்ணாமலையை வச்சே நம்ம வந்து முண்டி வந்திருந்தோம் அப்படின்னா seeman அவர்களையும் தாண்டி அண்ணாமலையை வளர்த்திருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு, அதிகாரத்துக்கு பக்கத்துல நிக்கிறதுனால பெரிய பெரிய ஆட்கள் வருவாங்க உள்ள உங்களுக்கு.
ஆமா. ம்.
அதனாலயே வந்து கட்சி வளர்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து அந்த பாதையில தான் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு அண்ணாமலை. இவங்க சடனா பிரேக்கை போட்டு அந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் அவரோட அரசியல் வலிமையை காட்டியிருக்காரு. இதை ரொம்ப நாளா விட்டோம் அப்படின்னா நம்மளை வலிமைப்படுத்துறதுக்கு இவங்களால முடியும், அந்த வலிமை இழக்க வைக்கிறதுக்கு இவங்களால முடியும். ஏன்னா ஓபிஎஸ் இருக்காரு, நிறைய வெளியே இருக்காங்களே.
ம்.
நீங்க அந்த அது வந்து எங்க எவிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தேர்தலே தேர்தல் கணக்குகள் அவரும் பார்ப்பார்ல. எடப்பாடி அவர்கள் வெளியே வந்து அரசியல் ரீதியா பேசினாலும் எந்தெந்த பூத்துல ஓட்டு எடுத்துக்கோன்றத ஒரு அரசியல்வாதி அவர் பார்ப்பார்ல.
ஆமாமா. ம்.
அப்ப அதுக்குண்டான காரணங்களை அவர் புரிவார்ல. அப்ப எது லாபமோ அதெல்லாம் செய்வாரு.
ம்.
அதனாலதான் சொல்றீங்க அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகள் என்ன, அவங்க லாப நஷ்ட கணக்கு தான்.
ம்.
பாஜக கூட இருக்கிறது இப்ப லாபம் அவங்களுக்கு,
ஓகே. ம்.
அதனால அவர் எடுக்கிறாரு.
ஆனா வந்து எல்லாருமே சொல்றது கொஞ்ச நாள்ல வந்து பாஜக கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதிமுக விழுங்கிடும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதிமுக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கூட்டணி ஆட்சி கிடையாது, நாங்க வந்து தனிச்சே வந்துருவோம் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து எடப்பாடியார் சொல்றாரு. அதே இது வந்து அமித்ஷா வந்து வேற ஒரு இன்டர்வியூல தமிழ்நாடுக்கு கொடுக்குற ஒரு இங்கிலீஷ் பத்திரிகைக்கே சொல்லியிருக்காரு, அதிமுக தான் வந்து இந்த கூட்டணிக்கு வந்து தலைவர், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. சிஎம் கேண்டிடேட் அவரா இருப்பாங்க. பட் இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு வந்து தயங்காம சொல்றாரு.
ஆமா, அதுக்கு வந்து அந்த கான்பிடன்ஸ் காரணம் அண்ணாமலை தான் நான் பாக்குறேன். நீங்க அண்ணாமலை இந்த அளவு இந்த தடவை வந்து நீங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அண்ணாமலை ஒரு லீ அண்ணாமலை ஒரு லீடர் மெட்டீரியலா வர்றாரு.
ம்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் ஒரு நேக் தெரிஞ்சவரா அவர் வந்து பிரசிடென்டா இருக்காரு. இந்த ரெண்டும் நல்ல ஒரு காம்பினேஷன்.
ம்.
நீங்க ஒரு ஒரு நல்ல ஒரு பார்கெனிங் பண்றதுக்கு உண்டான என்வாயர்மெண்ட் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க அதை வந்து எடப்பாடி போட்டு உடைக்கிறாரா இல்ல அதை வந்து கச்சிதமா பயன்படுத்திக்கிறாராங்கிறது அவர் கையில தான் இருக்கு. உங்களுக்கு நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு புரியுதா?
ம்.
நீங்க நயினார் நாகேந்திரன் வந்து like he definitely he doesn't want to break the alliance.
ஆமா ஆமா, அது கரெக்ட் தான். பட் இருந்தாலும் வந்து எடப்பாடியார் வந்து அண்ணாமலையை வந்து ஒரு எதிரி மாதிரி தானே பாக்குறாரு. ஏன்னா வந்து he could have used Annamalai, but instead
ஆமா, அண்ணாமலை அவர் பயன்படுத்தி இருக்கணும், அண்ணாமலை பயன்படுத்தி இருக்கணும்.
ஆமா, ஒரு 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 புத்திசாலியா இருந்தா வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி சரி தம்பி வாங்க இதெல்லாம் சேர்ந்து வேலை பண்ணுவோம்னு சொல்லி அவரை யூஸ் பண்ணிருக்கணும்.
ஆனா அண்ணாமலை
பட் இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நாக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இல்ல, உங்களுக்கு அரசியல்ல வந்து உங்களுக்கு என்னென்ன அவரு எடப்பாடி பொறுத்த வரைக்கும் நேக்கு தெரியல, அவரை வந்து நீங்க நம்ம குறைச்சி எடை போடவே முடியாது. அவர் வந்து தெரியாம பண்ணிட்டாரு, தப்பு பண்ணிட்டாருன்னா இல்ல, அவர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா ரெண்டு விஷயம். இந்த இதுல நமக்கு வந்து நஷ்டம் கம்மியா இருக்குமா அதிகமா இருக்குமா, லாபம் தான் உங்களுக்கு. அது எந்த ஒரு முடிவு நீங்க எடுத்தாலும் ஒரு பொலிட்டிஷியன் வந்து நீங்க இவரு அது அப்படி பண்ண ஒரு ஆள் வந்து பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், நீங்க முதலமைச்சர்ன்ற பதவியை கையில வச்சுட்டு நீங்க அவங்க கேட்ட கூப்பிட ரிசைன் பண்ணீங்க அப்படின்னா லைக் நீங்க இல்ல, நீங்க அந்த இடத்துல வேற மாதிரி கேம் பிளே பண்ணிருக்கணும்.
ம்.
உங்க லீடர்ஷிப்பை நீங்க வந்து காப்பாத்திக்கணும்.
ம்.
அதனாலதான் அவருக்கு லீடர்ஷிப் இல்லைங்கிறது அந்த இடத்த எஸ்டாப்ளிஷ் ஆகுது உங்களுக்கு.
ம்.
புரியுதா? நீங்க இவரு எடப்பாடி அவர்களுக்கு லீடர் இவர் இது இருக்கு, ஒரு ஒரு நல்ல பொலிட்டிஷியன் கட்சியை கைக்குள்ள கொண்டு வந்துட்டாரு, மக்களை கைக்குள்ள இன்னும் கொண்டு வரல. அதான் நான் சொல்ல வரேன், நீங்க கட்சியை கொண்டு வந்துட்டீங்க, கட்சியை உள்ள கொண்டு வர்றது உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சா போதும்.
ஆமா ஆமா
மக்களை கைக்குள்ள கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு தலைவரா இருக்கணும்.
ஆமா, ஒரு கரிஷ்மா தேவை. அந்த கரிஷ்மாவும் அந்த ஒரு அந்த ஒரு லீடர்னா ஒரு கரிஷ்மேட்டிக்.
நீங்க அவரு அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விவசாய இமேஜ் ஒண்ணு இருக்கு, நல்ல ஒரு ஒரு மக்கள் மக்கள் முகம். அதாவது நீங்க உங்க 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 ஊர்லயோ உங்க தெருவுலயோ நீங்க பாக்குறவருனால ஒரு ஒரு நல்ல ஒரு ஊர்க்காரர் மாதிரி தான் அவர் இருப்பாரு. அந்த மாதிரி அவர் மக்களோட நல்லா கனெக்ட் பண்ற ஆளுதான். நீங்க வந்து seeman அவர்கள் மாதிரியோ இல்ல விஜய் அவர்கள் மாதிரி பிரபலமாவோ seeman அவர்கள் மாதிரி நல்ல வாய்மை மொழி புலமை உள்ளவரோ அந்த மாதிரிலாம் இருக்கணும் தேவையில்லை. ஆனா நீங்க இஷ்யூஸ் எடுத்து நீங்க அந்த இடத்துல ஹைலைட் பண்ணி நீங்க பெருசா பேசியிருக்கலாம்.
ம்.
உங்களுக்கு உங்களுக்கு அதான் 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 மக்கள் நலனும் உங்களுக்கு அதிகமா இருக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு தலைவராக மாற முடியும். உங்களுக்கு மக்கள் நலன் வந்து அதிகமா இருக்கணும். நீங்க உங்க பக்கம் நீங்க விமர்சிக்க பண்ணக்கூடிய தார்மீக இல்லைனாலுமே நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க எடுத்து செஞ்சிருக்கணும்.
நிச்சயமா.
உங்களுக்கு அந்த அளவுக்கு அவருக்கு அந்த இடத்துல ஆலோசகர் இருந்தாங்களா? நீங்க சொல்ற மாதிரி அண்ணாமலை பயன்படுத்தி இருந்தாருன்னா அவர் வந்து திமுகவை வளரவே விட்டுருக்க முடியாது.
லாஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக வந்து ஜெல் ஆயிடுக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா கிரவுண்ட் லெவல்ல? இல்லைன்னா வந்து இன்னும் ஜெல் ஆகல அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க?
இல்ல, நான் அதை எப்படி உணர்றேன் அப்படின்னா, நீங்க அதிமுக அதிமுகக்கு வந்து ஆஹ் போற வாக்குகள், அதிமுகக்கு போற வாக்குகள்லாம் வந்து எப்படிப்பட்ட வாக்குகள்னா, இப்போதைக்கு அவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த இந்த ஏடிஎம்கேவோட அஃபிலியேஷன் உள்ள தொண்டர்களும் அந்த அந்த இரட்டை இலை மீது அபிமானம் உள்ள வாக்குகள் மட்டும்தான் போகுது. அதாவது வந்து இந்த பெரிய திட்டங்கள் சார்ந்தோ இல்ல வந்து அதிமுக மேல வந்து அவங்க அவங்க பழைய விஷயங்கள்னால பலனடைஞ்சவங்களோ அந்த மாதிரி அந்த லீடர்ஷிப் மெட்டீரியல் அங்க இல்லை. அதனால வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு போற வாக்கு தான் போகுது.
ம்.
அதனால அவருக்கு ஓட்டு சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் கம்மியா இருக்கு. அது கிரவுண்ட்ல நிரூபணம் ஆகுது.
ஓகே.
மொத்த கட்சிகள் கூட்டணிக்கு போறாங்கல்ல.
ம்.
உங்களுக்கு நான் என்ன சொல்றேன் புரியுதா? அந்த ஏடிஎம்கேவோட பேசிக் வாக்கு வங்கியை வச்சு அவங்களால சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியல யாருக்கும்.
ஸோ அது வந்து அப்போ வந்து ஜெல் ஆகல அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமா, அது அதை கன்வெர்ட் ஆமா அது சில சில இடத்துல அது வந்து உங்களுக்கு கொடுக்கலாமே தவிர, சில பலன்கள் கொடுக்கலாமே தவிர, மொத்தமா ஆட்சியை கவுக்குற அளவுக்கு உங்களுக்கு அது இன்னும் அது பத்தலைங்கிறது தான் களத்துல ஒவ்வொரு இடத்துல நிரூபணம் ஆயிருக்கு. உங்களுக்கு நீங்க அடர்த்தியா வாக்கு வங்கி ஒரு இடத்துல வச்சிருக்கவங்களுமே அவங்க கூட கூட்டணி வச்சுமே அந்த இடத்துல சீட்டை கன்வெர்ட் பண்ண முடியலன்னா எதிர்பக்கத்துல வந்து வாக்கு கன்சாலிடேஷன் அதிகமா இருக்குன்றது தானே உங்களுக்கு பொருள்.
இல்ல, கரெக்டா சொன்னீங்க. சரி, பார்ப்போம். அதாவது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை நோக்கி போகும்போது நிறைய நிகழ்வுகள் இருக்கு, நிறைய பேச வேண்டியது இருக்கு. இன்னைக்கு வந்து அவர் வந்து அதிமுகவை கலைபரம் பண்ண முடியாதுன்றாரு. எனக்கு என்னமோ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்களோன்ற மாதிரி தோணுது. பார்ப்போம், நம்ம வந்து அதை பத்தி இன்னும் நிறைய பேசுவோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.